ஓம் மகா கணபதே நமக. Sri Rama Jeyam சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது வள்ளலார் பற்றிய மிக அருமையான சுருக்கமான வரலாறு. அதாவது தைப்பூசம் என்றாலே முருகன் தான் நமக்கு நினைவு வரும். ஆனால் அதே சமயத்தில் நமக்கு வள்ளலார் பற்றியும் நமக்கு நினைவில் வர வேண்டும். வடலூரில் வள்ளலார் பெருமான் தைப்பூசம் அன்றுதான் ஜோதியாக ஐக்கியமானார் இறைவனிடம். அதனால் அந்த வள்ளலாரை நாம் நினைந்து கொள்வோம். வள்ளலார் அவர்கள் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். முதலில் நமக்கு தோன்றுவது அன்னதானம்தான். இப்போது இந்த கலியுகத்தில் வள்ளலாரை நினைத்து அன்னதானம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நிறைய மிக புனிதமான ஆத்மாக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அன்னதானம் செய்கிறார்கள். இப்பொழுது நாம் இந்த வள்ளலாரை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு அன்பு சகோதரி அவர்கள் கேட்டிருந்தார்கள், வள்ளலாரை பற்றி இந்த தைப்பூசம் அன்று பேசுங்கள் என்று. அதனால் இப்போது இந்த வள்ளலாரை பற்றி நாம் சிறிது நேரம் காதார கேட்போம். வள்ளல் பெருமான் பள்ளிக்கூடம் போகவில்லையாம். தினமும் தன் வீட்டருகே உள்ள கந்தக்கோட்டம் முருகனை வழிபடுவதையே வழக்கமாக கொண்டாராம். வள்ளலாரின் அறிவுத்திறனை கண்டு முதலில் வியந்தவர்கள் அவர் ஆசிரியர்தானாம். வள்ளலாரின் அண்ணன் சமய பிரச்சாரம் செய்பவராம். ஒருமுறை அவர் உடல் நலமில்லாது போகவே தம்பியான வள்ளலாரை உபன்யாசம் செய்ய சென்றார். அவரை அழைத்திருந்தார்களாம். ஒரு செய்யுளுக்கு ஒரு நாள் இரவு முழுவதும் உரையாற்றினாராம். பாருங்கள், ஒரு செய்யுளுக்கு ஒரு நாள் இரவு முழுவதும் உரையாற்றினாராம் வள்ளலார். அப்பேற்பட்ட வள்ளலார் உரை கேட்டவர்கள் மகுடிக்கு மயங்கி அரவம் போனானார்களாம். அந்த காலத்திலேயே அண்ணன் வேண்டாம், தம்பியே இனி எப்போது பிரச்சாரம் செய்ய வந்தால் போதும் என்றார்களாம் மக்கள். அண்ணனே தம்பியின் பெருமை இதிலிருந்து தான் உணர்ந்தாராம். வள்ளலார் உலகத்தாரால் அறியப்பட்டது இந்நிகழ்ச்சியிலிருந்து தானாம். வள்ளல் யார் என்பதை உலகம் அறிந்தது அப்போது. இப்போது நாம் அறிந்து கொள்வோம் வள்ளலார் யார் என்று. இந்த பதிவிலிருந்து இந்த Sri Rama Jeyam சேனலில் மிக பெருமை அடைகிறோம் வள்ளலாரை பற்றி பேசுவது. சென்னை திருவொற்றியூர் ரத வீதியிலே ஒரு நிர்வாண சந்நியாசி அமர்ந்திருந்து அவ்வழி வருவோர் போவரையெல்லாம் நாய் போகிறது, நரி போகிறது, கழுதை போகிறது என்று சொல்வாராம். பாம்பு போகிறது என்று கூறி கொண்டிருந்தாராம். ராமலிங்க அடிகள் அவ்வழியே வந்தபோது, இதோ ஒரு உத்தமமான மனிதன் வருகிறான் என்றாராம். அவரவர் குணத்தை வைத்து மக்களை அழைத்து கொண்டிருந்த திகம்பர சாமியார் ராமலிங்கரை மனிதன், உத்தமமான மனிதர் என்றாராம். மனிதனாக பிறந்து மிருகங்களாக வாழும் மாக்கள் மத்தியிலே ராமலிங்கர் மனிதனாக வலம் வந்தாராம். மனதை இதம் பண்ண தெரிந்தவராம் வள்ளலார். மனம் போன போக்கிலே போகாமல் மனதை இறைவன் பால் செலுத்தி பக்குவப்படுத்தியவராம் வள்ளலார்.
மனம் போன போக்கிலே போக வேண்டாம் என்ற மூதுரை கொப்ப வாழ்ந்தவர் ராமலிங்கர். அதாவது இவர் பெயர் ராமலிங்கர். மனம் அடங்கும் ஒரு இடந்தனில் இருந்தும் அறியேன் என ஞான கூற்றுப்படி மனம் அடங்கும் இடத்தில் இருந்தவர்தான் ராமலிங்கர். மனதை அடக்கி ஆண்டாதால், அதாவது மனதை அடக்கி ஆண்டதால் தான் ராமலிங்கர் மனிதரானார். அந்த மனிதர் புனிதரானதே ஞானம். மனித பிறவி எடுத்த நாம் முதலில் மனிதனாக வேண்டும், பின்னரே புனிதனாக முடியும். வள்ளலாகி இறைவன் யார் யார் என்று இறைஞ்சுபவன் ஏழைக்கு இறங்குவான், கருணையே உருவாவான். இந்த சிந்தனை வையப்படும் ஆரம்ப சாதகர்களுக்கு பசி இருக்கலாகாதாம் என்று கருதிய வள்ளலார் ராமலிங்கர் தர்மசாலையை நிறுவினாராம். பசித்த யாராயிலும் உணவிடுக என்றார். பசிப்பினி மருத்துவம், அதாவது பசிப்பினி மருத்துவ வள்ளல் ராமலிங்கர் என்கிறார்கள். மனித உரு கொண்ட நம் மகாத்மா ஆக புனிதனாக தன் அனுபவங்களை நமக்கு எடுத்து எம்பினார். அதுவே திரு அருட்பா. சுமார் 6000 பாடல்கள் உபதேசம் அடங்கியது. இதுவரை இவ்வுலகில் தோன்றிய அத்தனை ஞானிகளும் உரைத்த உபதேசங்களை சுருக்கி தெளிவாக நமக்கு தந்ததுதான் திரு அருட்பா. கவனமாக கேளுங்கள். இதுவரை இவ்வுலகில் தோன்றிய அத்தனை ஞானிகளும் உரைத்த உபதேசங்களை சுருக்கி தெளிவாக நமக்கு தந்ததுதான் திரு அருட்பா. அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டும், திரு அருட்பா இருக்க வேண்டும், அதே போல் திருப்புகழும் இருக்க வேண்டும். ஒப்பற்ற சாத்திர நூலான திருமந்திரமும் ஒப்பற்ற தோத்திர நூலான திருவாசகத்தை ஒன்றாக்கி ஈடு இணையற்ற ஒப்பற்ற சற்பாத்திரத்தை விளக்கும் நூலாக வள்ளல் ராமலிங்கர் நமக்கு அருளியதுதான் திரு அருட்பா. அதே சமயம் நம் எல்லோர் வீட்டிலும் இருக்க வேண்டியது தேவாரம், திருவாசகம். இதையும் நாம் தினமும் படிக்க வேண்டும். திருமந்திரம், இவையெல்லாம் முக்கியமான நூல்கள். நமக்கு இவர்களெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நமக்கு இந்த கைக்கு கிடைப்பதற்கு எவ்வளவு தியாகம் செய்திருப்பார்கள் தெரியுமா? ஒவ்வொரு நூலும் 4000 திவ்ய பிரபந்தம், ஸ்ரீமத் பாகவதம், இவையெல்லாம் எப்போதோ எழுதியது. ஆனால் நம் கைக்கு வருவதற்கு இத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் நம் கைகள் இப்போது கிடைக்கிறது என்றால் அவர்கள் பட்ட பாடு நமக்கு நினைவில் வர வேண்டும். அட்லீஸ்ட் நாம் இந்த புத்தகத்தை வீட்டில் வைத்து படிக்க வேண்டும், சிறிது நேரமாவது படிக்க வேண்டும். பிறப்பு இறப்பு எனும் சக்கரத்தில் சிக்குண்ட மனிதனை சக்கரை நெறி நில் என்ற ஞான வாக்குரைத்து மரணமில்லா பெருவாழ்வு பெற வழி காட்டி உணர்த்துவார் வள்ளல் ராமலிங்கர். தன்னை அறிந்து இன்பமுற்ற வள்ளல் ராமலிங்கர் தன்னை போல் எல்லோரும் பெற வேண்டும் என இறைவனிடம் மன்றாடுகிறார். என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுமெனவே என்கிறார். ஒரு மனிதன் தன்னிடம் உள்ள துர்குணங்களை விட்டொழிந்து வள்ளல் யார் சாமியார் என தெரிந்து கொண்ட தூய வழிகாட்டியை பின்பற்றுவாயானால் அவன் தான் மனிதன் எனவும் பின்னர் புனிதர் எனவும் வள்ளலாகவும் மிளிர்கிறான். விழிக்கு துணை மென்மலர் பாதங்கள், விழியிலே இருக்கும் மலரடி திருவடி சுடரடிதான் நம் வழிக்கு துணை.
அதாவது சுட்டும் இரு விழி சுடர்தான் சூரிய சந்திரன், நம் இரு விழி சுடர்தான் சூரியன் சந்திரன் என்று ஞான வள்ளல்கள் பலர் கூறியிருக்கிறார்கள். தன்னை அறியும் தளம் விழிச்சுடர்தான். தன்னை அறிந்தவன் தன்னை தலைவனை அறிவான். வள்ளலாகிய தலைவனை உணர்ந்தவர் வள்ளலாகிறார். கண் வழி புகுந்து கருத்தில் இருத்தினால் காணலாம், உணரலாம், உய்யலாம். வள்ளலார் உரைப்பது இதுவே. வாழலாம், மரணமிலா பெருவாழ்வு பெறலாம். ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என நம் முன்னோர் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். சூரிய உதயத்திற்கு முன் எழ வேண்டும். காலை கடன்களை முடித்து இறை வழிபாடு, ஜபம், தியானம் செய்ய வேண்டும். காலை 11 மணிக்குத்தான் ஆகாரம் உட்கொள்க. அதற்கு முன் நீராகாரம் மட்டுமே கொள்க. அஸ்தமனத்திற்கு முன் இரவு உணவு சிறிதளவு கொள்க. அந்தி மாலை பொழுதும் இறை வழிபாடு, ஜபம், தியானம் செய்க. உங்கள் அன்றாட கடமைகளை சரிவர செய்கள். உண்மை, சத்தியம், நேர்மை, தூய்மை, நீதி உங்கள் வாழ்வில் ஒழுக்கம் கடைபிடிக்க வேண்டும். எல்லா வகையிலும் ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். நல்ல வாழ்வியல் நெறிகளை நமக்கு வழங்கியுள்ளார்கள். இவ்வாறு வள்ளலார் கூறுகிறார். நாம் இதை பின்பற்றி வாழ்வோமாய் ஆனால் நம் வாழ்வில் நிம்மதி உண்டாகும். நிம்மதி உண்டானவர் தம் மதியை வேலை செய்யும். தம் மதியே வேலை செய்யும். மதி வேலை செய்ய ஆரம்பித்தால் அவனே மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்வான். எங்கே அமைதி நிம்மதி உள்ளதோ அங்கே ஒளி துலங்கும். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என பாரதியார் பாடினாரே. நல்ல மனிதனாக வாழ்ந்தாரே மகாகவி பாரதியார். நல்ல மனிதனாக வாழ்ந்தாரே மகாத்மா காந்தி. நல்ல மனிதனாக வாழ்ந்தாரே திரு அருட்பிரகாஷ் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள். ஜாதி, மத, இனம் மற்றும் எந்த பேதமும் இல்லாதவனே மனிதன். பிறர் துன்பம் கண்டு துடிப்பவனை இரக்கம் காட்டுபவனே மனிதன். எவ்வுயிரும் தம்முயிர் போல எண்ணி வாழ்பவரே மனிதன். புத்தன், இயேசு, முகமது நபி இவர்கள் எல்லாம் நல்ல மனிதர்களுக்கு சிறந்த உதாரணம். வள்ளல் உன்னை பாடப்பாட வாய் மணக்குதே, வஞ்ச வினைகள் என்னை விட்டு ஓடுதே என இறைவனை பற்றி, வள்ளலை பற்றி நமது வள்ளல் ராமலிங்கர் பாடுகிறார். மனிதன் மனிதனாக இப்படித்தான் வாழ வேண்டும் என வரையறுத்தது நம் முன்னோர்கள்தான். மிக மிக ஆதி காலந்தொட்டே நம் இந்தியாவில் மனிதனாக புனிதனாக வாழ்ந்தவர்கள் ஏராளம் ஏராளம். ஆதியே மூலமே என்று எல்லாம் வல்லவனை போற்றி பணிந்து உணர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் கணக்கிலடங்காதது. ஆதியிலே நோயும் இல்லை, சாவும் இல்லை. பல்லாண்டு வாழ்ந்தவர்கள் பெரிய தாளியிலே வைக்கப்பட்டு அவரவர் வாழ்ந்த வீடுகளிலே அடங்கினார்கள். சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் முதுமக்கள் தாலி என கூறியிருப்பது இதுதான். நோயில்லாமல் வாழ்ந்தனர், மரணமில்லாது உயிரடக்கம் பெற்றனர். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நெறியப்படி உன்னதமாக இருந்ததால் தான் இப்படி உலகுக்கே வாழும் நெறியை, மனிதன் மனிதனாக வாழும் நெறியை கூறியது இன்றும் கூறி வருவது இந்தியாவே. இதுவே சனாதன தர்மம் என்றழைக்கப்படுகிறது. சனாதன தர்ம நெறிப்படி வாழ்பவர் இங்கு அதிகம்.
அதனால்தான் இங்கு இறையருள் பெற்ற அருளாளர்களும் அதிகம். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமையுடையவர் யாவர்? அவரே சனாதன தர்ம நெறிப்படி வாழ்பவர், அவரே சன்மார்கி என வள்ளலார் கூறுகிறார். நாமும் வள்ளலாக வேண்டாமா? நாமும் மனிதனாக வாழ நல்ல மனிதனாயிருந்து புனிதரான வள்ளலான ராமலிங்கர் வழி நடப்போம். அவர் கூற்றுப்படி வாழ்வோம். அவர் காட்டிய சன்மார்க்க வழியில் செல்வோம். முதலில் மனிதனாவோம். இவ்வாறு வள்ளலார் பற்றி நமக்கு இன்று சிறிது நேரம் கேட்டோம். தினமும் அவரை நாம் தியானம் செய்வோம். அவருடைய பாடல்கள் பாடுவோம். வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் நாம் பெறுவோம். ஆரோக்கியத்தை பெறுவோம். ஓம் நம சிவாய.